ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் சத்தம் போட்டு பேசாதீங்க. ஒரு பார்க்கில் எல்லா பசங்களும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு அங்கிள் வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. உடனே அவருக்கு ஒரு ஃபோன் வந்துச்சாம். ஃப்ரெண்டா அப்படின்னு பார்த்துட்டு லவுட் ஸ்பீக்கரில் போட்டு பாக்கெட்டில் போட்டு நடந்து போய் இருந்தான். ஏ ஆமாடா ஆமாடா, இப்போதான்டா வந்த பார்க்குக்கு, நடந்து போயிட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொன்னாங்க. போனவங்க எல்லாருமே தலையில் அடிச்சிட்டு போயிட்டாங்க. இவர்லாம் ஏன்டா இப்படி வாழ்கிறாரோ தெரியல அப்படின்னு சொன்னாங்க. இவர் மறுபடியும் அவர் ஃப்ரெண்டு பேசினானா, ஏ ஆமாடா 8 மணிக்கு தாண்டா காலை டிஃபன் இட்லி சாப்பிட போகிறோம் அப்படின்னு கத்தி பேசினாங்க. ஒரு பாட்டி, ரொம்ப வயசான பாட்டி, அவங்களுக்கு சத்தம்னாலே பிடிக்காதான். நேராக போய் நின்று, ஏண்டா ஃபஸ்ட்டு ஃபோனை வைடா அப்படின்னு சொன்னாங்க. ஏய் ஃபோனை கட் பண்ணுறா, ஃபோன் கட் பண்ணுறான்னு ஃபோன் கட் பண்ணிட்டாங்க. ஆ சொல்லுங்க பாட்டி. இவ்வளோ சத்தம் போட்டு பேசுறியேடா, உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்கா? இங்கே எல்லா பசங்களுமே விளையாடுறாங்க, அவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகும். இங்கே நாங்கள் பெரியவங்களாம் போயிட்டு நடந்து போயிட்டு வரோம், இல்லைன்னா ரன்னிங் போயிட்டு வரோம், ஜாக்கிங் போகிறோம். இங்கே போய் இவ்வளோ சத்தம் போட்டு பேசுறியே, உனக்கு எங்கேயாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. உடனே எல்லாருமே அதை பார்த்துட்டு எல்லாமே, எவ்வளோ நேரம் நீ ஃபோன் பேசுவ, 15 நிமிஷமாக நீ ஃபோன் பேசுகிற, அதுவும் கத்தி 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 எனக்கே நெஞ்சு வலி வந்துடும் போல அப்படின்னு எல்லாருமே கடந்து கத்துனாங்க. இவருக்கு எதுவுமே பண்ண முடியல. சரி நான் வாக்கிங் போகிறேன்னு அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டு அவங்க ஒய்ஃப் கேட்டாங்க, என்னங்க எப்பவுமே ரன்னிங்கு வாக்கிங்கு ஜாக்கிங்லாம் போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு தானே வருவீங்க, இப்போ என்ன போயிட்டீங்க அப்படியே வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுவா, அது ஒன்றும் இல்லை, நான் போனேன், நடந்து போகும்போது ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணான், நான் லவுட் ஸ்பீக்கரில் போட்டு பாக்கெட்டை வச்சுட்டு நடந்து போனேன், நல்லா சத்தம் போட்டு கத்திக்கினே போனேன், அதனால எல்லாருமே என்னை விரட்டி ஆச்சு கொடுத்து உரத்திட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்பயாச்சும் உனக்கு அறிவு வந்துச்சே, அதுவே மேல் நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உன் சந்தோஷத்துக்காக யாரையுமே கெடுதல் பண்ணாதன்னு. அடுத்தவங்க திட்டி உன்னை வருத்தினாதான் உனக்கு எல்லா இடத்துலையுமே அறிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே போயிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு வேளை சத்தம் போட்டு பேசலாம் லவுட் ஸ்பீக்கரில் போட்டு, நம்மளுக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு அடித்து பல்லு எடுக்கணும் போல இருக்கும். அதனால பொது இடத்துல இனிமேல் நீங்கள் ஃபோன் பேசாதீங்க. அப்படி நீங்கள் பேசுகிற நேரம் வந்துச்சுன்னா காதில் வச்சு மெதுவாக பேசுங்க. அதான் உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு நம்ம இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் படியே தொட்டுருங்க. பாய் பாய்.